ஓஹோ.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் ஊர்வலம் போக பாதியில திரும்பி வந்தேன்.
ஓஹோ.
பாதியில மறந்து போச்சு தாரேலவன். ஐயா, பாட்டு பாடவா எடுத்தேன், பாட்டு பாடவா எடுத்தேன், ஏலேலோ ஏலேலோ, பாதியில மறந்து போச்சு தாரேலோ. பாடியா உட்காருங்க.
பாதியிலே வறண்டு போச்சு தானே.
போட்ட பந்தல் பிரிக்கலையே, போட்ட பந்தல் பிரிக்கலையே, ஏழேலோ ஏழேலோ மஞ்ச பூவாடலையே தானேரோ.
ஆஹா
கோட்டை பந்தல் விரிக்கலையே, கோட்டை பந்தல் விரிக்கலையே தானே.
ஐயா போட்ட பந்தல் பிரிக்கலையே, போட்ட பந்தல் பிரிக்கலையே, ஏழேலோ ஏழேலோ மஞ்ச பூவாடையோ.
ஆஹா ஓ தாய், என்ன பாட்டு, என்ன பாட்டு, என்ன பாட்டு,
வா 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 வா
என்ன உனக்கு பாட்டு?
ஐயோ பாட மாட்டேங்க.
ஆ ஆ ஆ என்ன பண்ற, என்ன பண்ற?
நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேங்க.
பவுச்ச காட்டுற யார் வரா?
ஐயா ஐயோ
இங்க என்ன பண்ண சொல்லு, இங்க என்ன பண்ண பார்த்தா, எங்க இங்க என்ன பண்ண?
படுத்து விட்டா நெடுமாறும், பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா பிறகுமா ஞான தங்கமே, தீ விட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயை விட்டால் கரியும் மிஞ்சுமா.
ஓஹோ, எங்க பார்த்தா? ஆ ஆய் நதா நதா நதா.
இந்தா இந்தா இந்தா
ஆ
படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விரைக்காகுமா ஞான தங்கமே, தீயிமிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிமிட்டால் கரியும் மிஞ்சுமா.
யாருக்கு அறியும்?
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேத்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகு மேனிய பால் பட்டும் பூவுமாய், கட்டழகு மேனிய பால் பட்டும் பூவுமாய், நீட்டி கட்டையிலே படுத்தி விட்டால் காசு காக்குமா.
ஓஹோ
ஐயா கட்டழகு மேனியப்பா பொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா.
ஆ ஐயா
கட்டழகு ஐயா கட்டழகு மேனிய பால் பட்டும் பூவுமாய், நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காக்குமா.
என் கட்டழகு மேனியப்பா பொட்டும் போகுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டா காசு காகுமா.
பட்டமிடும் காலைய பால் பாட்டம் காட்டமா ஐயா, பட்டமிடும் காலைய பால் பாட்டம் காட்டமா.
இந்தா இந்தா
உடம்பு பச்சலனா இருக்க வேண்டாம் காட்டு
தாய், என்ன பாட்டு பாட்டு போடாது.
வா இப்படியே, வா இப்படியே, வா இப்படியே, வா இப்படியே.
போய் போய்.
இருமாப்போ ஆணவமோ மம்மதையோ கால ஓழி.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரிஞ்சோ அறிந்தோ புரிந்து பேசணும் பேசணும்.
ஆ அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு யாருக்கிட்ட என்ன பேசணும், யாரு என்ன என்ன சாப்பாடு, வேற
ஒரே இழு.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடக்கிற ஊரு விட்டு போச்சு சும்மா சுத்தா வருகிற குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும்.
ஒண்ணு சாப்பாடு தாங்க.
என்னடா ஆட்டம்? ஓ என்ன ஆட்டம்?
ஆட மாட்டேங்க, ஆட மாட்டேன்.
நாய் அப்படியாகவே இப்பேற்பட்ட பெருத்த சபையிலே வந்திருக்கக்கூடிய நான் யாரு?
போய் ஆமா ஓஹோ இல்லை ஆமா யாரு யாரு யார் தெரியுதுங்க?
என் பேரு? ஆள தெரியுதோ? ஆள தெரியுதோ?
இருக்குதுங்க, ஆள அங்க இருக்குதுங்க, ஆள அங்க இருக்குது.
ஆள தெரியுதோ? ஆள தெரியுதோ? எங்க இருக்குது?
முடி பாகத்துல கரும்பால
என்ன ஆளு? கரும்பாலை வாத்த கரும்பாலை கேட்டு.
நான் என்ன பண்றது?
டேய், வந்திருக்கக்கூடிய ஆள் யார் என்று தெரிகிறதோ?
ஓஹோ யாரு தெரியல சாமி, தெரிஞ்சா நான் சொல்ல போறேன்.
மத்த கரும்பாலைய கேட்டா, சக்கராலைய கேட்டா.
நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க?
ஏய், நான் என்ன கேக்குறதுக்கு என்ன பதில் சொல்றான்?
கரும்பால சக்கரால இல்லைங்க.
அதையா கேட்டா?
ஆளை தெரியுமான்னு கேட்டா அதான் தெரியும்.
அப்புறம் முண்டி பாக்கத்துல இருக்குதுன்னு சொன்னேன்.
அதான் தெரியும்.
என்ன அதான் தெரியும்?
ஆளை தெரியுமா?
ஆ ஆ ஆ என்ன தெரியும்?
ஆளை தெரியுமா? ஆளை தெரியுமானா அதான் தெரியும் எனக்கு. கரும்பால சக்கரால.
கரும்பாலை சக்கரை வந்திருக்கக்கூடிய ஆள் நான் யாரு?
ஆ ஆ யாரு? ஆமா எங்க தருண நேத்திரம் எனக்கு இல்லைங்க.
எப்பேற்பட்டாலு சர்வ நேத்திரத்தால். என்ன நேத்திரன் அண்ணா?
கண்ணு எனக்கு இருப்பதோ உங்களுக்கு இருப்பது ரெண்டு கண்ணு, எனக்கு ஒன்றரை கண்ணு.
ஆ ஆ இரண்டு கண்ணு. ஐயா, இந்த ரெண்டு கண்ணு தான் இருக்குது.
ஆமாங்க. இல்லை ரெண்டு கண்ணு தான் இருக்குதே, பார்வையா ஒன்றரை கண்ணு தான்.
கண்ணு தான் ரெண்டு, பார்வை ஒன்றை தான்.
ஒன்றரை பார்வை
ஆமாங்க ஐயா.
என்ன சொல்ற?
ஓ என்னங்க
ஒன்றரை பார்வையா?
என்ன பாருனா உன்னை பாப்பான்,
ஒன்றரை பார்வை வச்சு என்றா பாப்ப?
முழு பார்வை இல்லை, ஒன்றரை பார்வை.
ஆ ஓ, பார்வை மங்கி போச்சு.
உன்னை பாருனா என்ன பாப்பான்.
ஆமா சுத்தமா மஞ்சு போச்சுங்க.
வயசா வயசாவா பார்வை மங்கி போச்சு.
ஆமாங்க.
அதெல்லாம் தப்பு கிடையாது.
ஆ இது ஒரு நிமிஷம் இல்லைண்ணா, அது குறையாதுங்க.
பார்வை மங்கினாலும் சரி, நம்முடைய வேலை குறையக்கூடாது. ஆ ஆமா, இது எத்தனை தாண்டி இப்படி வந்ததுமே அளந்துக்குவ.
இந்த அளவு பார்த்துருப்பேன் கரெக்டாக. இந்த அளவு தான் தாண்டி தாண்டி இந்த அளந்துக்குவேன்.
ஆமா.
இந்த அளவு தான் நிறையோ உட்காருதோ ஓடுறதோ ஓடியாருதோ ஒதுங்கிட்டு போனாலும் சரிங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி, இப்படி ஓடுற இப்படி ஓடியாரா?
ஒரு ஆள் இட்டு போவோம் துணைக்கு. இப்படியே தோராயமா போயிடுவேன்.
ஓ, குத்து மதிப்பா ஓடுறது. குத்து யாரு காலை மேய்ச்சா நமக்கு என்ன?
பா கால் மேய்ச்சானா கை மேய்ச்சா நமக்கு தான்.
கையை மேய்ச்சா நம்ம கையை வந்தா என்ன வாட்டமா சொல்ற?
ஒண்ணே ஒண்ணு கண்ணு தெரியாத ஆளு பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து பாருங்க, கரெக்டாக இருப்போம்.
ஆ ஆ ஆ
20 ரூபானா 20 ரூபா இருப்போம், 100 ரூபா 100 ரூபா இருப்போம்.
அது மட்டும் எப்படி?
அது வந்து அவனுக்கு கை பழக்கங்க.
கை பழக்கமா?
அது மாதிரி தான் எனக்கு கால் கால் பழக்கம்.
கை பழக்கமா? கை பழக்கம் தான் கால் பழக்கம். என்னடா டேய்?
சில பேருக்கு வாய் பழக்கம்.
அப்படி ஆகவே வீண் பேச்சு பேசக்கூடாது.
ஆமாம் ஆமாம்
வீண் பேச்சு வேலையை குறைக்கும்.
ஏய்
ஆமாங்க.
அப்படியாகவே வந்திருக்கக்கூடிய நான் யாரு?
யாரு யாரு பார்த்தால்
என் பேரு, என் உருவத்தை பாரு. கருத்த திரேகம், பெருத்த உடல், மிரண்ட பார்வை.
உடல் மிரண்டா மிரண்டா.
மிரண்டாண்டா கொக்கோ கோலா, பவண்டா, செவன் அப், பெப்சி.
ஆ இல்லை வெற்றி
டேய், நான் என்ன சொன்னேன்?
ஊரார் மயிறு போடுங்கண்ணா.
மயிரை புடுங்க சொல்றா. டேய், மிரண்ட பார்வை.
ஆமா அப்படி சொல்லுங்க. மிரண்டான் அது ஞாபகம் வருது இல்லைங்க.
என்ன சிரிப்பு? சிரிக்க கூடாது.
மிரண்டான்னு சொல்லலாம்.
நான் மிராண்டாவை சொன்னேன்.
அதில் பிடிச்சிங்க அம்மா வந்துட்டு. இல்லை இல்லை இல்லை, மிரண்டா பார்வை, மிரண்டா பார்வை, தோல்.
மிரண்ட பார்வை, உருண்ட தோல்,
ஆமாம், உருண்டு தோல், வேகம், உடல்.
கருத்த தேகம், பெருத்த உடல், வந்திருக்கக்கூடிய ஆளு யார் தெரியல?
ஆ ஆ தெரியலங்க, சத்தியமா நான் பார்க்கலங்க.
என்ன பார்த்ததில்ல.
நான் பார்த்துருப்பேன், இப்போ நீங்கள் சொன்னதான் தெரியும். ஆ சும்மா பேசிக்கலாம். அவங்க குடும்பம் நமக்கு ஏன் உண்டு?
என்ன சொல்றா?
அவங்க குடும்பம் நமக்கு என்ன உண்டு?
சரி, அப்படி யாருமே வந்திருக்கக்கூடிய நான் யாரு எப்பேற்பட்டாலும் தெரியாது தெரியாது.
ஓ ஓ ஆமா, தெரியுங்க தெரியுங்க.
அட கால வீமாச்சாரம் வந்தவனே வீராதி வீரே, கால வீமாச்சாரம் வந்தவனே, அட கால வீமாச்சாரம் வந்தவனே, வீராதி வீரர் கால வீமாச்சாரம் வந்தவனே, கால வீமாச்சாரம் வந்தவனே, வீராதி வீரன், கால வீமாச்சாரம் வந்தவனே, அட கால வீமாச்சாரம் வந்தவனே, வீராதி வீரர் கால வீமாச்சாரம் வந்தவனே, கால வீமாச்சாரம் வந்தவனே, கால வீமாச்சாரம் வந்தவனே, கண்டு போட்டு கண்டு போட்டு, கீழே போடு, கீழே போடு, கண்டு போட்டு, நாய் அப்படியாகவே இப்பேற்பட்டு சபையில் வந்திருக்கக்கூடிய நான் யாரு?
ஓய், ஆமா, ஆமாங்கய்யா. யாரு?
என்னுடைய குலம் தெரியுமா?
தெரியுங்க.
மதி குலம் தெரியுமா?
தெரியாது, தெரியாது, தெரியாதுங்க.
சசி குலம் தெரியுமா? வேண்டாம், என்ன வயசு ஆகுது?
தெரியாது. என்ன இருக்கட்டும்.
கழுத 7 கழுத வயசு ஆகுது. இதெல்லாம் தெரியாதா?
ஏங்க அதுக்குள்ள தெரியாது, தெரியாது, தெரியாது.
மதிகுலம் சரி, சசிகுலம், சோமன் குலம்.
அது தெரியும். சோம உள்ளது பாருங்க, சோமா
சபா இங்க வாங்க, கையை கூட்டு. சோமன் குலம்னா தெரியும், அப்படிதான் தெரியும்னு சொல்லிட்டு அடி வாங்குறத குறைச்சிக்கணும்.
அது தெரியும். ஏன்னா ஏன் தெரியும் கேக்குறியா? அதாங்க இங்க வாங்க.
சொல்லு, சோமன் குலம்னா உனக்கு தெரியும்.
ஏன் தெரியும் கேட்டா தெரியும்.
சொல்லு, சோமன் குலம்னா என்ன என்ன?
காரணம் கேட்டா சோமா அங்க இருக்குது உள்ள.
சோமா அங்க இருக்குது உள்ள துண்டுங்க இருக்குது.
ஆ துண்டு கடிக்கும். ஆமா, சோமனுக்கு துண்டு பங்காளி.
இதுதான் சோமன் குலம். சோமன் குலத்துக்கு இதுதான் விளக்கம்.
ஆமா,
இந்த வா, இப்படி நில்லு, உன் காலில் ஊந்து கும்பிட்றேன்.
இங்க இருக்க ஏன் வேணாம்
வேணாங்கன்றாரு பாரு, உன் காலில் நான் விழுவு நினைச்சுக்கிறேன்.
சோமன் கேட்டியா? வாணம் நீ அவ்வளோ கூட.
டேய், சோமன் குலம் தெரியாதுன்னு சொல்லிட்டா எனக்கு உதவி வேணுமா?
ஆஹா, தெரியாது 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 தெரியாது. வேணாம்.
திங்கள் குலம் என்ன குலம்?
அது தெரியும். ஆ ஞாயிற்கு முன்னா மறுநாள்.
ஞாயிறுக்கு மறுநாள் திங்களுக்கு திங்களுக்கு திங்கள் குலம் தான் சொன்னேன்னு ஏன் வளர்றா?
ஆமா, திங்களுக்கு முன்னாள், திங்கள் ஞாயிறு முன்னாள், ஒரு ஞாயிறுக்கு முன்னாள்,
செவ்வாய்க்கு முன்னால்,
ஞாயிறுக்கு மறுநாள் அதே தானா?
ஞாயிறுக்கு மறுநாள் திங்கள். அதுதான்.
செவ்வாய்க்கு முன்னாடி.
ஓகே. ஏன் மீன் குழம்பு நமக்கிட்ட?
மீன் குழம்பு வேணாம், வெறும் கருவாட்டு குழம்பா சாப்பிட்டு, கருவாட்டு குழம்பா சாப்பிடுறோம் வர்றோம் போது.
ஆ
டேய், அப்புறம் யாகவே சசிகுலம், சோமன் குலம், திங்கள் குலம், மதிகுலம் இதெல்லாம் சொன்ன பாரு.
ஆ ஆ சதிகுலம். ஆ தெரியாது தெரியாது தெரியாது.
இதற்கெல்லாம் அர்த்தம் என் குலம் சந்திர குலம்.
ஆ ஆ ஆ சந்திரகுலம்.
அப்பேற்பட்ட சந்திர குலத்திலே வாழ்ந்து வந்தவர்கள் அது யாரு?
ஆமா. ஓ, யாரு யாரு?
என் தந்தைமார்கள் 3 கர்த்தாக்கள்.
வா, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேள்விப்பட்டிருக்கியா? என்ன?
தந்தைமார் 3 பேர் இருந்தீங்களா?
ஆமா.
உம்மாவுக்கு மூணு ஆம்பளையாண்ணா?
3 ஆம்பளை கிடையாது, ஒருத்த 30 ஆம்பளை, ஒருத்த 30 ஆம்பளையா போக்கு.
ஆ
டேய், மூன்று தந்தைமார் சொன்னே, அது எப்படி கேட்டுனா நீ நல்லவனுக்கு பிறந்திருப்ப.
ஆ நான் ஒரு முண்டங்க, முண்டம்.
மூன்று தந்தை சொன்னதும் ஏங்க மூன்று தந்தை சொல்றீங்க அது எப்படின்னு கேட்டுனா நீ நல்லவனுக்கு பிறந்த அப்படின்னு நான் நினைச்சிருப்பேன்.
ஓஹோ. ஆ சொல்லுங்க. யார் யாருன்னு கேட்டுந்தா அது நான் என்ன? ஆமாம் ஆமாம்.
என்ன கேட்டேன்?
அதான்
அம்மாவுக்கு 3 ஆம்பளை கேட்கலாமா?
மூணு அப்பா.
ஏய், மூன்று தந்தை சொல்றேன், அது எப்படி?
யாரு யாரு?
என் பெரிய தந்தை ஒன்று, எங்க பெரியப்பா ஒண்ணு, எங்க பெத்தப்பா ஒன்று, எங்கள் சித்தப்பா ஒன்று.
ஓஹோ. ஒண்ணு. ஆ ஏங்க ஏங்க உங்க பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா, மூணு பேர் யாரு?
பெரியப்பா, பெத்தப்பா, சித்தப்பா அவர் சொல்லக்கூடிய எங்கள் பெரியப்பா யாரு?
ஆ யாரு?
திருத ராஜ மகாராஜன்.
ஆ அது தெரியும்.
அப்பேற்பட்டு திருத ராஜ மகாராஜனுக்கு பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
பேரு மூணு ஆளுங்க.
100 ஆடவர்கள், ஒரு பெண் பிள்ளை, 101 பேரு.
இல்லை, ஆ 3 பேரு.
எங்கள் பெத்தப்பா அவர் யாரு?
ஆ யாரு?
பாண்டு மகாராஜன், குந்தி மத்தாதேவி இருவருக்கும் பிறந்தவர்கள் ஐவர் ராஜாக்கள்.
இல்லை, ராஜாக்கள். ஆமா.
அப்பேற்பட்டு எங்கள் சிறிய தந்தை யாரு?
ஓஹோ. யாரு?
விதுரமன்னர்.
ஆமா.
அப்படி சொல்லக்கூடிய 3 பேரும் எங்களுக்கு தந்தை தான்.
ஓஹோ. நல்லதுங்க.
எங்களுக்கு பெற்றால் மட்டும்தான் தந்தை கிடையாது.
ஆமா.
ஐவர் ராஜாக்களே நாங்கள் 5 பேரு.
ஆ யாரு?
5 பேரு நான் யாரு?
ஆ யாரு யாரு?
எங்கள் அண்ணன் யாரு? எங்கள் அண்ணனாக விளங்கக்கூடியவர் தருமநந்தனன், பொறுமையே குணம் படைத்தவர்.
ஆ அவர் தெரியும். ஆமா. ஆஹா.
யாரு?
என்னது?
பொறுமையே குணம் படைத்தவர் விளங்கக்கூடியவன்.
ஆமாங்க. ஓஹோ.
ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான் யாரு?
அழகன். ஆமா.
முன்னிலை பின்னழகு, முதுகிலே வஞ்சழகை, தாண்ட நடை, நீண்ட கர்ரம் அப்படி சொல்லக்கூடிய 32 அழகு லட்சணம் முடிந்தவன் என் தம்பி.
ஏய், ஆமாங்க. அதான் அர்ஜுனன்.
ஆனால் அழகன் அர்ஜுன பெருமாள். சிறிய தம்பியாக விளங்கக்கூடியவன் நகுலன் சகாதேவர்.
சகாதேவர்.
அப்படி சொல்லக்கூடியவர் ஐவர் ராஜாக்களிலே நான் யாரு?
ஆ ஆமா.
எனது பெயர் மத கஜம் பொருந்திய வீமசேனன்.
யாரு பேரு? ராஜா
விமோசன மகாராஜா மரத்தேக்கு மரத்தேக்கு
என்ன பாடு? பீமசேன மகாராஜா மரத்தேக்கு
விமோசன மகாராஜா மரத்தேக்கு மரத்தேக்கு
தொங்கினாரா தொங்கினாரா தூக்க மாட்டேன் தொங்கினாரா.
அவரே தொங்கினாரா தொங்கினாரா தூக்க மாட்டி தொங்கினாரா.
ஏய்,
அதான் அண்ணால போங்க.
என்ன பாட்டு பாடுற?
இல்லைங்க. பீமசேன மகாராஜா மரத்தேக்கு தேக்கு.
வீமஜான மகாராஜா மரத்தேக்கு சொன்னா வீமஜனோட உடல் தேக்கு மரம் போன்றது.
ஆமா. ஆஹா. மெய்தாங்க.
இந்த வீம கிடையாது, அந்த வீம எப்படி தேக்கு மரம் போன்றது.
ஆமா மெய்தான். ஆஹா. மரத்தேக்கு.
அதனால் வீமஜன மகாராஜா மரத்தேக்கு.
ஆ மரத்தேக்கு. ஆமா.
சரியா பாடின.
ஓஹோ.
அடுத்த வரி என்ன பாடின?
தொங்கினாரா தூக்க மாட்டேங்க.
தூக்கு மாடி நம்ம தொங்குறாரு, தூக்கு மாடி தொங்குறாரு. அப்படி ஆகவே இப்பேற்பட்ட ஐவர் ராஜாக்கள் நாங்கள் தெரிந்த வணக்கம்.
ஆ ஆமாங்க. ஆ ஓஹோ.
இருந்தாலும் பங்குக்கும் பங்காளி அவன் யாரு?
ஆ யாரு?
பாரியாக விளங்கக்கூடியவன் துரியோதனன்.
துரியோதனன்.
அவன் செய்தது அது ஒன்றா இரண்டா என்ன செய்தான்?
ஆமா. ஆஹா.
புலிக்கும் போல அந்தாரிலே புலிக்கும் போல அந்தாரிலே குருவத்தியை நாட்டி வைத்தான். புலிக்கும் போல அந்தாரிலே குருவத்தியை நாட்டி வைத்தான்.